பூண்டு வந்துச்சுங்க. There it is. ஏன் பூண்டு வச்சது ஏன்னா ஃபுல் லாஸ் ஆகிடுமோ என்ன ஒன்று யோசித்தேன் நான். பட் பரவாயில்ல வருதுங்க. இங்கே ஒரு ரெண்டு மூணு ஸ்டிங்கிங் நெட்டில் இருக்குது, அதனால தொடல அதை நான். இப்போ பாருங்க, நல்லா லாங் டப்பா ஆறு அடி வளர்ந்துக்கிறாரு. அப்புறம் இது குட்டி கேரட்டு நல்லா வளர்ந்துருக்குங்க உள்ளே போய். Like I think it is, ஆனால் ரொம்ப சாஞ்சிட்டு இருக்குங்க. இப்படி பார்த்தா தெரியுது பாருங்க எப்படி சாஞ்சிட்டு இருக்குது. அப்படியே டொங்கின்னு அப்படியே லீனிங் டவர் ஆஃப் பீஸா மாதிரி சாஞ்சிட்டு இருக்குன்னு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
எயித்து செப்டம்பருங்க, எட்டாம் தேதி. ஒரு ரெண்டு மூணு நாளாக சரியான மழைங்க. அப்படியே எல்லாம் தண்டர்ஸ்டாம் வார்னிங் எல்லாம். இன்னைக்கு கூட இப்போ கூட சரியான மழை. மீன்ஸ் லைக் மழை எப்படின்னா நல்லா வெயில் காயுது சுளீர்னு, அப்புறம் திடீர்னு மழை சரியா பெய்யுதுங்க. அப்படியே தட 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 தடான்னு ஃப்ளட்டிங் ஆகிற அளவு மழை ஆகுது. ஆ, நம்ம ஊர் ஃப்ளட்டு மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு குட்டை ச- ரொம்ப உடனே இங்கே ஃப்ளட்டிங் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் வெயில் இப்படி தான், இப்படி வெயில் ஆகுது. வெயில் இருக்குதுன்னு வந்த உடனே தெரிஞ்சு பாருங்க, க்ளவுட் எப்படி சேர்ந்து பாருங்க அங்கே கருப்பு க்ளவுடு. ஸோ அந்த க்ளவுடு வந்த உடனே சரியாக அடி வாங்குது மழை. ஒரு பஞ்ச் ஆஃப் காம்போஸ்ட் ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுங்கெல்லாம் இது பண்ணலாம். ஓ, பூண்டு வந்துச்சுங்க. There it is. ஏன் பூண்டு வச்சது ஏன்னா ஃபுல் லாஸ் ஆகிடுமோ என்ன ஒன்று யோசித்தேன் நான். பட் பரவாயில்ல வருதுங்க. கேரட் கூட பூண்டும் வருது. அதுதான் இப்போ ப்ராப்ளம். நான் வெறும் பூண்டு தான் வரும்னு நினச்சிருந்தேன். பார்த்தா இப்போ கேரட்டும் முளைச்சிக்கிச்சு. நூக்கல் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. அந்த இது வைக்கணும், வச்சுட்டு இருக்கிறேன் அந்த கோன், பிளாஸ்டிக் கோன்ஸ். எனிவே, இன்னைக்கு மெயின் க்ளீனப் வந்துட்டு இந்த ஏரியா தாங்க. I think I'm going to take off everything here. ஏன்னா நான் வளர்ந்துக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுறப்பறேன். பிடுங்கி போடல, but I will take it home. நிறைய கேரட் இருக்குது, நூக்கல் ரெண்டும் டேமேஜ் ஆகிருக்கு. So it's of no use for me. Beetroot நல்லா வளர்ந்துருக்கு, அதை கேரண்டி எடுத்துன்னு போவேன். என்ன பண்ணுவோன்னு தான் தெரில. ஏன்னா ஆன்லைன் இது பார்த்துட்டு ரெசிபி பார்த்துட்டு செய்கிறேன். But yeah, I will probably clean up this area. இங்கே ஒரு பெரிய கொர்ஜெட் இருக்குது. ஆல்ரெடி வளர்ந்த கொர்ஜெட்டு ஒன்றும் சாப்பிடாத உக்காந்துக்கிறேன் வீட்டில். இங்கே இருக்கு பாருங்கள் பெரிய கொர்ஜெட்டு, எவ்வளோ பெருசுக்கு பாருங்கள் கை இது. இங்கேருந்து இங்கேருந்து பிடிச்சி இது வரலாம் வளர்ந்துருக்கு பெருசாக. இங்கே ஒரு ரெண்டு மூணு ஸ்டிங்கிங் நெட்டில் இருக்குது, அதனால தொடல அதை நான். இப்போ பாருங்க, நல்லா லாங் டப்பா ஆறு அடி வளர்ந்துக்கிறாரு. இத்த காட்டலாம் தான் வீடியோ எடுத்தாங்க. எப்பா சாமி, என்ன சைஸில் இருக்குது பாருங்க. என் கைக்குன்னா பெருசாக இருக்குதுங்க. நாங்கள் இன்னித்தது ப்ரொடியூஸுங்க இது. அப்போ காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு கொர்ஜெட்டு, மான்ஸ்டர் கொர்ஜெட்டு. அப்புறம் இது குட்டி கேரட்டு நல்லா வளர்ந்துருக்குங்க உள்ளே போய். Like I think it is it overgrown itself beyond expectations perform பண்ணிட்டு இருக்கிறாரு. இது ரெண்டு சின்னது, பட்டு அங்கே இருந்த வெங்காயம் எல்லாம் இதுதான்.
ஃபுல் வெங்காயம் நல்லா டீசென்ட் சைஸ் தான். ஒரு கையை வச்சு கம்பேரிசன் கொடுத்தேன்னா ஆக்சுவலி இந்த வெள்ளை வெங்காயம் தான் நல்லா வளர்ந்துருக்கு சைஸு. ரெட் வெங்காயம்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. அப்புறம் பீட்ரூட்டு, கேரட்டுங்க. இந்த தண்ணியில் போட்டு இப்போ தான் கொஞ்சம் வாஷ் பண்ணேன். So all this I have to admit was directly into the soil, but it was in that corner இல்லைங்களா, அதுக்கு தான் சாயில் நல்லா இருக்குது. இந்த கார்னரில் தான் சாயில் கொஞ்சம் கராபாக இருக்குது. பட் இந்த கார்னரில் சாயில் சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் கூட நான் ஸ்வீட் கார்ன் கீட் கார்னெல்லாம் இங்கே தான் வளர்த்தேன், ரொம்ப நல்லா வளர்ந்துச்சு. ஸோ அது ஃபுல்லு கிளியர் பண்ணி எடுத்துட்டேன் அந்த இடம் இப்போ. பட் அதை அதை தான் டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு அந்த இதை ரேஸ்டு பெட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நோண்டி எடுத்துடணும் இப்போ அந்த இடம். So now I have to figure out how to eat this. இன்னும் ஒரு வாரத்துக்கு வீட்டுக்காரம்மா வேறு இல்லை, இதை குக் பண்ணுறதுனாக்கா நான் குக்கிங்கில் ஜீரோங்க. என்ன பண்ண போகிறேன்னு தான் தெரில. என்ன சந்தெல்லாம் இருக்குதுல்ல, என்ன பூச்சி தொலை போட்டுக்கும். வாடா வெளியே, வாடா வாடா வாடா. இல்லை வந்துட்டுக்கோ. But anyway, pure organic, no compost, no no manure, direct soil. இவ்வளோ நாள் மூடி வச்சிருந்த சாயில் ஓப்பன் பண்ணிவிட்டு வெத்தம் வெறும் இதை போட்டிருக்கிறாங்க. நோண்டி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு சமம் பண்ணிவிட்டு இதை போட்டாங்க. சரியாக வளர்ந்துக்குது. பீட்ரூட் எல்லாம் கம்பேரிட்டிவ்லி பார்த்தாக்கா காம்போஸ்ட்டில் வளர்க்குற பீட்ரூட் சைஸ் பார்த்தாக்கா கொஞ்சம் கம்மி தான். But I am okay with this size. Anyway, அந்த ஏரியாவை இப்போ டெவலப் பண்ணிடலாம். மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஏரியா கிளியர் பண்ணிட்டேங்க, ஃபுல்லாக நோண்டி எடுத்துட்டேன் கூட கொஞ்சம் கொஞ்சம். பட்டு இன்னும் சரியாக நோண்டணும். லைக் நிறைய களைகள் இருக்குது, வீட்ஸு, அதுங்களெல்லாம் க்ளீனாக நோண்டி எடுக்கணும். ஒரு பக்கம் சேர்த்து வச்சுருக்கிறேன் எல்லாத்தையும். So what I'm also doing is இந்த இது சரியாக ஃபிக்ஸ் பண்ணாத போய் உயிர்ந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா. So I have straighten it up. ஏன்னா கீழே ஒரு இடம் இருக்குது, அங்கே மேடு பள்ளம் ஜாஸ்தி இருந்துச்சு. ஸோ ஒரு கட்டையை வச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணி வச்சுருக்கிறேன் இப்போத்துக்கு. பட் எனிவே இந்த ஹோல் ஏரியா கொஞ்சம் அப்படியே பண்ணால் தான் அது மட்டும் நான் இங்கேருந்து ஒரு ரெண்டு அடி இங்கே விட்டு இந்த பவுண்ட்ரியிலேருந்து ஒரு ரெண்டு அடி விட்டு, ஏன்னா நடந்து போகிறதுக்கு வேணுமா இருக்கும். இங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து அடி அது மட்டும் அந்த டயர் வருது இல்லைங்களா, அது மட்டும் டெவலப் பண்ணலாங்கிறேன் இந்த ஏரியாவை. Like only for growing things directly into the ground without any bed. Bed வந்துட்டு லைக் போடுவேன் just for boundary purpose, but it is not on a raised bed, it is just a boundary bed. Ninth செப்டம்பருங்க, Monday lunch time வந்தேன் வாக்கிங்கு. ஒரே குளிருங்க, பாருங்க எப்படி இருக்குது வெதர். நான் வேறு டிஷர்ட் போட்டுன்னு வந்துட்டேன் வாக்கிங் பண்ணுற டைமில் வர மாதிரி. வீட்டை விட்டு ஒரு டென் மினிட்ஸ் நடந்து இப்படி தான் ஃபீல் ஆச்சு. ரொம்ப குளிர் ஆச்சேப்பா சாமி, இது எப்படி இப்படி வந்துட்டேன்னு. அதான் கடை கடைன்னு வந்து என்ன கொஞ்சம் வேலை பண்ணாக்கா, இப்போ கொஞ்சம் நடந்தது கொஞ்சம் ஹாட் ஆச்சு பாடி, இன்னும் கொஞ்சம் என்ன வேலை பண்ணாக்கா கொஞ்சம் திருப்பம் ஹீட் ஆகிடும். ஸோ அந்த ஹீட்டை வச்சுன்னு போய் வீட்டை போய் சேர்ந்துடணும். சரியான குளிருங்க இன்னைக்கு. மோஸ்ட்லி நான் இப்போ கார் இல்லை இல்லைங்களா, ஜாஸ்தி டூல்ஸ் எல்லாம் இல்லை. So the main thing I am planning to do is இந்த ஏரியாவை திருப்பம் க்ளீனாக நோண்டி எடுத்துடலாம். நான் திருப்பம் நேற்று கொஞ்சம் லைட்டாக நோண்டினேன், பட் வெறும் செடிங்க தான் வந்துச்சு. பட் சாயில் சேர்த்து நோண்டலான்னு இருப்பேன். ஆ பரவாயில்ல, இது டேமேஜ் ஆகலை, அப்படியே நிற்கிது. ஆனால் ரொம்ப சாஞ்சிட்டு இருக்குங்க. இப்படி பார்த்தா தெரியுது பாருங்க எப்படி சாஞ்சிட்டு இருக்குது. அப்படியே டொங்கின்னு அப்படியே லீனிங் டவர் ஆஃப் பீஸா மாதிரி சாஞ்சிட்டு இருக்குது. சாஞ்சிட்டு. It anyway சரியான காற்று, சரியான கோல்டுங்க. ஆனால் மழை வரல, which is good. So இப்போ வந்து என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக நோண்டி எடுத்தாங்க. ஃபுல் வீட்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள், எவ்வளோ சேர்த்து வச்சுட்டுக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் ஃபுல் வீடு ரூட்ஸுங்க அதுங்க. ஸோ இந்த இடம் ஃபுல் இப்போ தான் நோண்டினேன். இந்த other thing I did was boundary, அது ஃபென்ஸு போட்டு விட்டேன். அந்த இடம் இந்த இது செக்யூர் ஆயிடுச்சு, இந்த இது செக்யூர் ஆயிடுச்சு. இப்போ க்ளீனாக நல்லா வுட்டெல்லாம் போட்டு செக்யூர் பண்ணிட்டேன். இது சும்மா அப்படியே சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்காக வச்சேன் இதை. ஸோ எவ்வளோ தூரம் வருதுன்னு இங்கெல்லாம் நோண்டினேன் இல்லைங்களா, அதுக்கு அதுக்கு முன்னாலேயே பண்ணிட்டேன் வேலை. ஏன்னா நின்று அப்புறமா இது பண்ணுறப்போ எவ்வளோ நோண்டுறமோ அவ்வளோ மண் அமுங்கிடும், கிளியர் பண்ண முடியாது. இங்கே I am still deciding, ஒன்று டால் போடலாமா இல்லை ஷார்ட் ஒன்றே ஒன்று இருக்குது இன்னொன்று அதை போடலாமான்னு. But anyway I'm I'm going to like start seriously looking for some free pallets. யாருன்னா ஃப்ரீ இருக்குது அங்கே இங்கே இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா போய் தூக்கி போட்டு வந்து I should actually do this. இந்த டைமில் தான் பண்ணாங்க. So this is the time. ஏன்னா லைக் புதுசாக எதுவும் வளர்க்குற மாதிரி இல்லை, இதுங்களெல்லாம் போட்டேன் நான். வின்டர் டைமில் ஒன்றும் ஜாஸ்தி வளர்க்குற மாதிரி இல்லை, வெறும் இருக்கிறதுங்களை ஹார்வெஸ்ட் பண்ணோம். அண்ட் கார்லிக்கு, அனியன், பூண்டு, வெங்காயம் இது ஒண்டி தான் வளர்க்க முடியும் ஓவர் the winter. So அதுக்கு அவ்வளோ எஃபர்ட் இல்லை. வந்து மெயினாக இம்ப்ரூவ் பண்ணுறதை தான் பார்க்கணும். ஸோ இந்த ஏரியா ஆல்ரெடி இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு பேரியர் வைக்கணும் அங்கே, எப்படி இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு கட்டை வைக்கணும், so that it forms boundary. So இந்த பக்கம் கூட இந்த வுட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே இங்கே இப்படி யூஸ்க்க போகிறேன். செப்டம்பர் லெவன்த்துங்க. ஸோ வென்ஸ்டே வேலையை முடிச்சு லன்ச் டைமில் வந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ஹா இருக்கிற ஹாஃப் அன் ஹவரில் இது சரியாக நோண்டி எடுத்துடலான்ங்கிறேன். அரை ஹவர் ஆச்சுங்க ஃபுல்லாக. இது மட்டும் கூட நோண்டி எடுத்துட்டேன். இது வெறும் கவர் எடுத்துக்கிறேன், இது மட்டும் நோண்டல. ஃபுல் லென்த் ஆனால் நோண்டிட்டேன். இங்கே மட்டும் ஒரு புது செட் ஆஃப் ரூட்டு கீட்டெல்லாம் இன்னும் எடுக்கணும், இன்னும் நோண்டி நோண்டி எடுக்கணும். அதெல்லாம் எடுத்து போய் இப்போ தான் காம்போஸ்டில் போட்டு வச்சேன். ஸோ இந்த இது இப்போ தான் பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சு இல்லைங்களா, அதை கொஞ்சம் சைடில் தள்ளி இருக்கிறேன். ரொம்ப மோசமான பிளாஸ்டிக் இது, கட் பண்ண கூட முடியல. அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாமான்னு பார்த்தேன், பட் கெட்டியாக இருக்குது ரொம்ப, அது கையில் கட் பண்ண முடியல. அது கிளாஸஸ் இப்போ எடுக்கணும், இல்லைனா இது சிசர்ஸ் எடுக்கணும், இல்லைனா mostly I just remove the whole thing. Strawberry, thank you very much boss. நல்லா பெருசு பெருசாக விட்றாருங்க இவர். படிச்சு பெரிய டாக்டர் ஆகிட்டார் பிறகுது. நல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஒரு பக்கம் காயாக தான் இருக்குது. But it still last time சாப்பிட்டேன் நான், நல்லா இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னாக்கா, எனக்கு என்ன வந்து இங்கே எங்கெங்கே ஆண்டனா போயிருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் கொஞ்சம் நோண்டி விடணும். இல்லை இந்த மாதிரி தான் காஞ்சிரும் பாருங்கள். ஸோ அதுங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் the mother tree will support. அதாயிட்டு they are suppose to grow their own roots and start living on their own. அதாயிட்டு போட்டு காஞ்சிச்சுங்க பாருங்க. These are all fresh. ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கோம், கொஞ்ச நாள் ஆனோன்னு இதுவும் காஞ்சிரும். ஸோ நாளைக்கு நாளன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும் வீக்கெண்டு. ஊருக்கு போன மிஸ்ஸஸ் வாபஸ் வர போகிறாங்க. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்ட்டெல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவங்க நாளைக்கு மத்தியானம் லேண்ட் ஆகுறாங்க. ஸோ பேக் டு இது. அதே யூஸ்வலி இந்த மாதிரி தான் ஹாலிடேஸில் ஹாலிடே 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 ஹாலிடேன்னு சுற்றுவோம். அப்புறமா ஹாலிடே ஆனவுடனே பேக் டு இது. அதோட அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் அக்டோபரும் வந்துடும். அதுலேருந்து எல்லா பண்டிகை வச்சுருவாங்க. தசராலேருந்து ஹாலோவீனு இது அதுன்னு எதனா ஒன்று எவ்ரி வீக்கெண்டு எவ்ரி இந்த தீபாவளி, இந்த மாதிரி எல்லாம் எதனா ஒரு பண்டிகை வந்துனே இருக்கும். ஸோ கிறிஸ்மஸ் மட்டும் செம பிஸி நாங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். சன்செட் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒரு பிளேன் டேக் ஆஃப் ஆகுது பாருங்க. It's almost like seven thirty இப்போ, செவன் தேர்ட்டி ப்ளஸ். அப்படியே ஹொரைசன் பாருங்க, என்ன சூப்பராக இருக்கு. And then there is the moon and another plane taking off. And this is done. Full சதுரங்கம் போட்டேங்க. எவ்வளோ இன்னும் எடுத்திருக்கேன் பாருங்க. இல்லைங்க, இது ஒரு இது காட்டின மாதிரி இருந்துச்சுருங்க. பாருங்க, இது அந்த டாக் வீடு நம்ம பாருங்க, அதுதான் இது. வேறுது சைஸ் பாருங்க எப்படி இருக்கு. இது இது குட்டி, இது இதுக்கு மேலே வளரும் இன்னும். அது இன்னும் அந்த அந்த இந்த சைஸில் வளர்ந்துச்சுன்னா, இந்த மாதிரி சைஸ்லலாம் வளர்ந்துச்சுன்னா அதெல்லாம் எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி மோசமான வ- வேர் அது. இப்போ கூட ஃபுல்லாக வந்துச்சா என்ன டவுட் தான் எனக்கு. இப்போ கூட பாருங்க, இது- இதுலேயே தெரிஞ்சு பாருங்க. So this this is open end. ஒடிச்சுக்குன்னு தான் வந்திருக்கு மேலே. ஆக்சுவலி பார்த்தாக்கா இதுங்கெல்லாம் கூட நல்லா அமுங்கி போயிருக்கு. ஒரு க்ளீன் கொடுத்துட்டு மண்டே ஒரு பத்து பேகு காம்போஸ்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். மண்டே வரதான் காலையில். ஸோ அதுங்களை எடுத்துன்னு வந்து போட்டுற போகிறேன். போட்டு வின்டர் வெஜிடபிள்ஸ் நிறைய சொல்லிக்கிறாங்க செப்டம்பரில் போடுறது. இந்த kale kale is a vegetable. Mostly இப்போல்லாம் ரொம்ப கா ஹெல்த் கான்ஷியஸ் ஆகிறவங்க நிறைய பேருக்கு தெரியும். அது like salad vegetable, high in broccoli மாதிரி தான் அது கூட. ஹை இன் அயனு, நைட்ரஜன், அது இதுன்னு எதோ இருக்குது. அண்ட் it's super ஃபுட்டுன்றாங்க இப்போத்துக்கு. ஸோ அது கேல் வளர்க்கலாமா, which will grow through the winter because it is very hardy. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு இது கொடுத்தாங்க. எப்படி இருந்தாலும் ஆனியன், கார்லிக் இருக்குது. So they are also good winter vegetable to grow, and most of the root vegetable வளர்க்கலாம். So I basically clear it first and then I will decide what to grow. நிறைய சீட்ஸ் வச்சுட்டு இருப்பேன். இந்த இடம் காலியாக இருக்கு பாருங்க. இது கூட என்ன போட்டலாம் இருக்கிறேன். அந்த லெட்டஸ்ங்க சாப்பிடவே முடியல பாருங்க. அது ஒரு இது இருக்கு பாருங்க, இது ப்ராப்பர் லெட்டஸ், லெட்டஸ் வெஜிடபிள். அதை கட் பண்ணி கட் பண்ணினே இருந்தாக்கா அது ஈல்டு கொடுத்துட்டே இருக்கும். One of the best returns கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட்டு லெட்டஸ் தான். வந்த வேலை முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதான். இன்னும் போய் வீட்டில் வேலை பார்க்கணும் இப்போ. அதில் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நாளைக்கு வீட்டுக்காரம்மா வரதுக்கு முன்னாடி, இல்லைன்னா சரியா வாங்கி கட்டிக்கணும். அப்புறம் என்ன ஒண்டி இல்லை, பசங்களே சேர்த்து தான் திட்டு. Anyway, good night from Friday the thirteenth. Hope everybody is safe. யாருக்கும் வைரஸ் கீரஸ் பிடிக்கல. Computer virus, I mean, it's old இது, பட் இப்போ கூட இருக்கு பழகுது. ஃப்ரைடே the thirteenth virus இன்னும் கூட ஆக்டிவாக இருக்கு பழகுது. Anyway, good night.